அத்தியாயம் ஐம்பத்தெட்டு. டிராகன் எழுச்சி பயணம் புறப்படுகிறது. இரண்டு. இது உன்னுடைய கூட்டாளி மிருகமா என்று சந்தேகம் நிறைந்த குரலில் லின் ஜியா லூ கேட்டாள். லாங் ஹாஃப் சென் தலையசைத்தான். லின் ஜியா லூவின் கண்களில் கொஞ்சம் பரிதாபம் தெரிந்தது. சரி, இவனோட உருவம் சரியா தெரியல. இப்போ கிளம்பலாம். லாங் ஹாஃப் சென் தனது ஒளிரும் கேடயத்தையும் ஒளிக்கத்தியையும் எடுத்துக்கொண்டு அமைதியாக பின்னால் நடந்தான். ஐந்து பேரும் ஒரு வைரம் போன்ற போர் வியூகத்தில் மலைகளைக் கடந்து இறுதியாக அசுரர்கள் வசிக்கும் பகுதிக்குள் நுழைந்தனர். முன்னால் ஒரு பரந்த சமவெளி இருந்தது. அதன் எல்லைகள் கண்களுக்கு எட்டவில்லை. காற்று வீசியபோது இரத்தத்தின் லேசான வாடை காற்றில் வீசியது. அசுரர்கள் தோன்றி மனிதகுல வரலாறு இருண்ட காலத்திற்குள் நுழைந்ததிலிருந்து ஆறாயிரம் ஆண்டுகள் கடந்துவிட்டன. லாங் ஹாஃப் சென்னுடன் சண்டையில் பயன்படுத்தாத தனது மந்திரக்கோலை லின் ஜியா லூ எடுத்து அதை லேசாக உயர்த்தி ஒரு மந்திர உச்சரிப்பைச் செய்தாள். ஒரு பறவை வடிவ வெளிப்படையான ஒளி வானில் மேலேறி உயரத்தில் முன்னால் பறந்தது. அதைத் தொடர்ந்து லின் ஜியா லூவின் கண்களில் ஒரு லேசான பிரகாசம் தெரிந்தது. கழுகு கண்முறை. இந்த மந்திரம் எந்த மந்திரவாதிக்கும் அவசியமான திறன். இது வானத்திலிருந்து கீழே பார்க்கவும் வெகு தொலைவில் உள்ள தூரங்களை கவனிக்கவும் உதவுகிறது. ஒருவரது சாகுபடி நிலை அதிகரிக்கும்போது மந்திரத்தின் வீச்சு அதிகரிக்கிறது. லீசின் லேசாக குனிந்து, இந்த இடம் ரொம்ப திறந்த வெளியாக இருக்கு. இங்க நம்ம பதுங்கி இருந்து தாக்குறதுக்குச் சாதகமா இல்லை. நம் மறைஞ்சுக்க ஒரு இடத்தை தேடுங்க என்றாள். லீ ஜியா லூ லேசாக தலையசைத்து, இரண்டு புள்ளி ஐந்து கிலோமீட்டர் முன்னாடி இடது பக்கத்துல மலைகள் இருக்கு. மலைகளுக்கு முன்னாடி அடர்த்தியான புதர்கள் இருக்கு. நம்ம முதலில் இந்த திசையில போகணும், மெதுவா முன்னேறணும். நம்மள சுத்தி ஐந்து கிலோமீட்டர் சுற்றளவுல எந்த எதிரிகளும் இல்லை, போகலாம் என்றாள். லீ சின் தலையை தாழ்த்தினாள். லின் ஜியா லூவின் அறிவுறுத்தலின் கீழ் அனைவரும் மெதுவாக முன்னேறினர். லாங் ஹாஃப் சென் ஆச்சரியத்துடன் கவனித்தான். ஹாவ்யூ நகரத்தில் தினமும் சண்டையிட்ட இந்த இரண்டு அழகான பெண்களும் இந்த முறை சண்டையின் அறிகுறியை கூட காட்டவில்லை. இந்த ஐந்து பேர் கொண்ட குழுவை அவர்கள் இருவரும் சரியாக வழிநடத்தினார்கள். லீ சின் முன்னால் வந்தாள். லின் ஜியா லூ நடுவில் இருந்து கண்காணித்தாள். சென் சகோதரர்களும் லாங் ஹாஃப் சென்னும் மிகவும் சாதாரணமாக இருந்தார்கள். அவர்கள் அவர்களை பின்தொடர்ந்தால் போதும். லின் ஜியா லூவின் கட்டளையின் கீழும் அவளுடைய கழுகு கண்முறை இனாலும் அனைவரும் மிகவும் எச்சரிக்கையாக இருந்தனர். ஒரு மணி நேரம் அவர்கள் சுமார் ஐந்து கிலோமீட்டருக்கு ஒரு முறை காணப்பட்ட சில மறைவிடங்களை பயன்படுத்தி முன்னேறினர். ஒவ்வொரு முறையும் அவர்கள் மறைத்து கொள்ளக்கூடிய ஒரு இடத்தை கண்டறிந்ததும் லின் ஜியா லூ தரையில் ஒரு அடையாளத்தை விட்டுவிட்டு முன்னால் சென்றாள். ஹாவ்யூ நகர தலைவர்கள் மிகவும் கவனமாக தேர்ந்தெடுத்த அசுரர் பகுதி வழியாக அவர்கள் நுழைந்தனர். அசுரர் பகுதியிலிருந்து மிக அருகில் உள்ள படைவீரர் முகாம் வெறும் நூறு கிலோமீட்டர் தொலைவில் இருந்தது. நிலப்பரப்பு மிகவும் சாதகமாக இல்லாவிட்டாலும் படைவீரர் முகாம் மிக அருகில் இருந்தது. தேவைப்படும்போது தங்களை காத்துக்கொண்டு பின்வாங்குவதற்கு மிகவும் வசதியாக இருந்தது.
இரவு கொஞ்சம் கொஞ்சமாக கவிழ்ந்தது. மேலும் நாற்பது கிலோமீட்டர் தூரம் தொடர்ந்து முன்னேறிய பிறகு லின் ஜியா லூ சில புதர்களை கண்டுபிடித்து அங்கே ஓய்வெடுக்க உத்தரவிட்டாள். இப்போதைக்கு அவங்களை நெருங்க முடியாது, நம்ம தொடர்ந்து போனா அசுர மந்திரவாதிகள் நம்மளை கண்டுபிடிக்கும் எல்லைக்குள் நுழைவோம் என்று லின் ஜியா லூ மெதுவான குரலில் சொன்னாள். லீ சின் தலையசைத்து தன் முறை வந்தபோது, என் அப்பா கிட்ட இருந்து நான் கேள்விப்பட்டேன், அசுரர் படைவீரர் முகாம்ல ஐம்பது கிலோமீட்டருக்கும் மேல கழுகு கண்முறை பயன்படுத்தக்கூடிய சக்தி வாய்ந்த மந்திரவாதிகள் இருக்காங்கன்னு. நம்ம தொடர்ந்து முன்னேறுனா நம்ம நிச்சயம் கண்டுபிடிக்கப்படுவோம், அதனால இங்கேயே நம்ம வாய்ப்புக்காக காத்திருக்கணும் என்றாள். அவர்கள் தங்கள் உடல் வலிமையை நிரப்ப சாப்பிடத் தொடங்கினர். அமைதியாக அந்த இடத்தில் காத்திருந்தனர். லின் ஜியா லூ சுற்றிலும் எந்த அசைவையும் கண்டறிய தனது கழுகு கண்முறை யை இடைவிடாமல் பயன்படுத்தினாள். முழு இரவும் மிகவும் அமைதியாக கடந்து சென்றது. வானம் படிப்படியாக பிரகாசிக்கத் தொடங்கியது. அவர்கள் ஒரு இரவு முழுவதும் காத்திருந்தார்கள், ஆனால் ஒரு அசுரர் ரோந்து வீரனை கூட பார்க்கவில்லை. அதனால் ஐந்து இளைஞர்களும் ஏமாற்றம் அடைந்தனர். குறிப்பாக லின் ஜியா லூவுக்கு இது மிகவும் சோர்வாக இருந்தது, ஏனென்றால் அவள் தனது கழுகு கண்முறை யை தொடர்ந்து பயன்படுத்திக் கொண்டிருந்தாள். ஆச்சரியமாயிருக்கு, அசுரர் ரோந்து வீரர்கள் எங்கே போயிருக்காங்க என்று சென் ஷி புரியாத தொனியில் கேட்டான். ஐந்து இளைஞர்களும் திகைப்புடன் ஒருவரையொருவர் பார்த்தனர். அவர்களின் முகங்களில் உதவியற்ற தன்மை தெரிந்தது. அவர்கள் ஹாவ்யூ நகரத்தின் இளம் தலைமுறை வீரர்களில் சிறந்தவர்கள், ஆனால் அவர்கள் இதற்கு முன்பு போரில் பங்கேற்றதில்லை. மிகவும் எளிதாகத் தோன்றிய இந்த பணி கொஞ்சம் சிக்கலாக மாறியிருந்தது. தகுதி பெற அவர்களுக்கு ஒரு கால அவகாசமும் இருந்தது. மொத்தமாக அவர்களுக்கு மூன்று நாட்கள் மட்டுமே இருந்தன. இந்த கால அவகாசத்தை மீறினால் அவர்கள் கோவில் கூட்டணிக்குச் சென்று தேர்வுப் போட்டியில் பங்கேற்க நேரம் இருக்காது. லீ சின் புருவங்களைச் சுருக்கி, இது வேலைக்கு ஆகாது. நான் ரோஸ் மேல சவாரி செஞ்சு இன்னும் உள்ள போவேன், அவங்க எல்லைக்குள்ள போய் ஆராய்ச்சி செய்வேன். அப்போ அவங்க ஏதோ ஒரு வகையில எதிர்வினை செய்வாங்க என்றாள். லின் ஜியா லூ உடனடியாக எதிர்வினையாற்றி, முடியாது. அது ரொம்ப ஆபத்து. உன் ரோஸ் யூனிகார்ன் ரொம்ப தெளிவா தெரியும். நீ முயற்சி செய்தால் நம்மளை முழுசா அழிக்கிற அளவுக்கு சக்தி வாய்ந்த எதிரிகளை நீ ஈர்க்க வாய்ப்பிருக்கு என்றாள். அவர்கள் நிலைமையைச் சமாளிப்பதற்கான வழிமுறைகளைப் பற்றி பேசிக்கொண்டிருந்தபோது சுற்றுப்புறத்தை கேட்டுக்கொண்டிருந்த லாங் ஹாஃப் சென் திடீரென்று உரத்த குரலில், எச்சரிக்கை, ஒரு எதிரி இருக்கான் என்று சொன்னான். அவன் பேசிக்கொண்டிருக்கும்போதே ஒளிக்கத்தியை பிடித்துக்கொண்டு திடீரென்று அதை உயர்த்தினான். ஒரு தங்க நிற மேலங்கி உடனடியாக ஐந்து பேரையும் சூழ்ந்து கொண்டது. அது ஒரு தெய்வீக ஒளி மேலங்கி. இதற்கு பிறகு கிட்டத்தட்ட உடனடியாக அவர்களின் கால்களுக்கு அடியில் இருந்து ஒரு வன்முறை அதிர்ச்சி பரவியது மற்றும் ஒரு பூ சத்தத்துடன் தெய்வீக ஒளி மேலங்கி நொறுங்கியது. மேலும் இந்த நேரத்தில் மற்றொரு தெய்வீக ஒளி மேலங்கி அவர்களின் கால்களுக்கு அடியிலேயே ஏவப்பட்டு கீழிருந்து வந்த இந்த தாக்குதலை தடுத்தது.
ஒன்று புள்ளி ஐந்து மீட்டர் உயரமுள்ள ஒரு பெரிய முள் கொண்ட தாக்குதல் அவர்களைச் சுற்றியிருந்த தெய்வீக ஒளி மேலங்கி யால் தடுக்கப்பட்டது. லாங் ஹாஃப் சென் ஒரு படி தாமதமாக எதிர்வினையாற்றியிருந்தால் அவர்கள் தங்கள் உடலால் இந்த தாக்குதலை தாங்கியிருப்பார்கள். அதற்கு மொத்தம் ஏழு அல்லது எட்டு அடர்த்தியான மற்றும் கூர்மையான முட்கள் இருந்தன. அவை ஊதா கருப்பு நிறத்தில் இருந்தன மற்றும் அதைச் சுற்றி காற்றில் மங்கலான ஊதா கருப்பு நிற அலைகளை வெளியிட்டன. இரண்டாவது தெய்வீக ஒளி மேலங்கி உண்மையில் லாங் ஹாஃப் சென் மூலம் அனுப்பப்படவில்லை. அவனால் இரண்டு முறை தொடர்ந்து இந்த திறனை பயன்படுத்தும் நேரம் அவ்வளவு வேகமாக இருக்காது. அது இயற்கையாகவே அவனுக்கு பக்கத்தில் இருந்த ஹாவ் யூதான் அதன் தங்க நிற கண்கள் கொண்ட பல்லி தலையை பயன்படுத்தி இந்த திறனை பரப்பி லாங் ஹாஃப் சென்னின் தெய்வீக ஒளி மேலங்கி யை முழுமையாக பிரதிபலித்து அனைவரையும் இந்த பாதுகாப்பில் மூடியது. லூ குலத்தை சேர்ந்தவர்கள். இந்த ஐந்து இளைஞர்களும் have you நகரத்தின் தங்கள் தலைமுறையின் தலை சிறந்தவர்கள். ஆனால் இந்த குறுகிய கணத்தில் அவர்களால் முற்றிலும் எதிர்வினையாற்ற முடியாத அளவுக்கு அதிர்ச்சியடைந்தனர். லீ சின் உரத்த குரலில் கத்தியபோது அவளுடைய நீண்ட வாளில் சிவப்பு நிற பிரகாசம் மின்னியது. அதை அவள் உக்கிரமாக தரையில் குத்தினாள். லாங் ஹாஃப் சென், சென் சி மற்றும் சென் சென் ஆகியோர் அதே வழியில் எதிர்வினையாற்றினர். தொடர்ச்சியான புஹ் புஹ் ஒலிகள் கேட்டன, தரையை வன்முறையாக அசைத்தன. லின் ஜியா லூ தனது கையில் இருந்த மந்திரக்கோலை சற்று தாழ்த்தி ஒரு நீல நிற கதிரை தரையை நோக்கிச் சுட்டாள். அதே நேரத்தில், உங்க ஆயுதங்களை எடுங்க என்று அழைத்தாள். அடர்த்தியான இரத்தக்கரை படிந்த ஆயுதங்கள் தரையில் இருந்து வெளியே இழுக்கப்பட, உடனடியாக பிறகு அனைவரும் தங்கள் கால்களுக்கு அடியில் ஒரு குளிர்ச்சியான உணர்வை உணர்ந்தனர். தரை ஏற்கனவே எஃகு போன்ற அடர்த்தியான பனிக்கட்டியால் உறைந்திருந்தது. லின் ஜியா லூவின் பனிச்சுவர் முறை நேரடியாக அவர்களின் கால்களுக்கு அடியில் ஏவப்பட்டது. ஒரு குழு அடர்த்தியான மற்றும் திடமான கூர்மையான முட்கள் ஐந்து இளைஞர்களையும் சூழ்ந்து கொண்டன. உடனடியாக பிறகு புதிய உருவங்கள் தரையில் இருந்து குதித்து லாங் ஹாஃப் சென் உட்பட ஐந்து பேர் கொண்ட குழுவைச் சூழ்ந்து கொண்டன. அவர்கள் ஒரு கொடூரமான மற்றும் தீய தோற்றத்தை கொண்டிருந்தனர். மனிதர்களைப் போல உருவான அசுர உருவங்களை மிகவும் ஒத்திருந்தனர். அவர்களின் உயரம் தோராயமாக ஒன்று புள்ளி ஏழு மீட்டர் இருந்தது. அவர்கள் நிர்வாணமாக இருந்தனர் மற்றும் உடலின் கீழ் பகுதியில் நுணுக்கமான கருப்பு நிற செதில்கள் இருந்தன. அவர்களின் உடலின் மேல் பகுதியில் அவர்களின் தோல் ஊதா கருப்பு நிறத்தில் இருந்தது மற்றும் தலையில் மூன்று கண்கள் இருந்தன. ஆனால் அவர்களுக்கு நான்கு கைகள் இருந்தன என்பது மிகவும் விசித்திரமானது. ஆம், இந்த அசுரர்கள் ஒவ்வொருவருக்கும் நான்கு கைகள் இருந்தன மற்றும் இந்த கைகள் ஒவ்வொன்றும் ஒரு ஊசியைப் போல வடிவமைக்கப்பட்டிருந்தன. அவர்களின் சிறிய கைகள் கூர்மையாக முடிவடைந்தன.
இந்த முட்களின் கூர்மையான முனைகள் ஒரு குளிர்ந்த ஒளியை வெளியிட்டன. லாங் ஹாஃப் சென்னின் குழுவில் உள்ள அனைவருக்கும் அசுரர்கள் பற்றி போதுமான அறிவு இருந்தாலும், ஒரு உண்மையான அசுரனை எதிர்கொள்ளும்போது அவர்கள் சற்று பதட்டப்படாமல் இருக்க முடியவில்லை. ஆறாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு எழுபத்திரண்டு அசுரக் கடவுள்கள் திடீரென்று ஷெங்மோ டாலு நிலப்பரப்பில் இறங்கினர். இதன் விளைவாக பெரும் எண்ணிக்கையிலான உயிரினங்கள் பல்வேறு வலிமைகளுடன் அசுரர்களாக மாறின. அவர்களின் கண்களுக்கு முன்னால் தோன்றிய அசுரர்கள் அசுரர் இனத்தின் இருபது முக்கிய குலங்களில் ஒன்றான லூ குலத்தைச் சேர்ந்தவர்கள்.